வரலாற்று சிறப்புமிக்க நாம் தமிழர் கட்சியின் பொதுக்குழுவில் தலைமையேற்றிருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் தேர்தல் அரசியலில் போட்டியிடுகிற அனைத்து கட்சிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி இரண்டு பிரிவுகளாக இருக்கிறார்கள் ஒரு பக்கம் யாராவது நம்மிடம் கூட்டணிக்கு வருவார்களா என்று ஒரு கட்சி ஒரு குறுப்பு யாராவது நம்மளை கூட்டணிக்கு அழைப்பார்களா என்று இன்னொரு தரப்பு யாராவது கூட்டணிக்கு வருவார்களா என்று ஒரு தரப்பு யாராவது கூட்டணிக்கு அழைப்பார்களா என்று ஒரு தரப்பு யாரோரும் கூட்டணி இல்லை என்று ஒரே தரப்பு அது நாம் தமிழர் தரப்பு எனக்கு அண்ணன் சீமான அவர்கிட்ட பிடித்தது ஒன்னே ஒண்ணுதான் ரெண்டாயிரத்தி பத்து வேலூர் சிறையில ஒரு அஞ்சு பேர் அண்ணன் சீமானை பாக்க போயிருந்தோம் அப்போ எங்களை யாருக்குமே அவருக்கு தெரியாது நான் துரைமுருகன் அப்படிலாம் தெரியாது அவருக்கு அப்போ அஞ்சு பேருமே பேசுறாரு இந்த பக்கம் பேரறிவாளன் இந்த பக்கம் அண்ணன் ராபர்ட் பயாசு நடுவுல அண்ணன் உட்கார்ந்து இருக்காரு ரெண்டு பேரும் வெள்ள அந்த வெள்ள சட்டை போட்டிருக்காங்க தண்டனை சிறைவாசினால அண்ணன் ஒரு சாதாரண ஒரு டி சர்ட்டை போட்டு உட்காந்து பேசுறாரு எனக்கு இந்த நாட்டோட முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற பெரிய கனவுலாம் ஒண்ணு இல்லப்பா ஒரு மாவட்டத்துக்கு மது அருந்தாத பிடிக்காத ஒரு நூறு பேர் இருந்தா போதும் இந்த நாட்டுல மிகப்பெரிய மாற்றத்தை நான் உருவாக்குவேன் உறுதி அளிக்கிறேன்டா வரதுக்கு ஆறு மாசம் ஆகலாம் பத்து மாசம் ஆகலாம் ஆனா உங்களுடைய அண்ணன் ஒருபோதும் தேசிய கட்சியோட திராவிட கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டேன் உங்களை அடகுமான வைக்க மாட்டேன் வேலை செய்யா போங்கடா அப்படின்னு நினைச்சேன் அந்த சிறைக்குள் இருந்து பேசி அந்த வார்த்தையை இன்றைக்கு வரைக்கும் காப்பாற்றுகிற ஒரு தலைவன் நம் அண்ணன் செந்தவரன் சீமான் அன்னைக்கு அவர் மாவட்டத்துக்கு நூறு தான் கேட்டாரு இன்னைக்கு மாவட்டத்துக்கு பத்தாயிரத்துக்கு மேற்பட உறுப்பினர்கள் வந்திருக்கிறார் களத்திலே இல்லாத கட்சி பாஸ் நீங்க களத்திலே இல்ல பாசு இரு இரு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி பத்தில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இந்த தூய்மை பணியாளர் போராட்ட வரைக்கும் எல்லா களத்திலும் என்ற ஒரே தலைவன் நம்முடைய அண்ணன் சென்றவர் சீமான் மட்டும்தான் கூடங்குளம் அவர் நிற்பார் செல்லை போராட்டமா அங்கே நிற்பார் நீ தேர் திட்டமா அங்கே அவர் நிற்பார் ஹைட்ரோ கார்பன் கதிராமங்களமா அங்கே அவர் நிற்பார் எட்டு வழிச்சாலையா சாகர் மாலாவா பாரத் மாலாவா தூய்மைப் பணியாளர் போராட்டமா நீ தேர்வா ஆசிரியர் பிரச்சனையா செவிலியர் எல்லா களத்திலும் நிற்கிற ஒரே தலைவன் நாம் மன்னன் சீமான் இந்த எந்த களத்துக்கும் வராம ஜல்லிக்கட்டு களத்துல மூஞ்ச மூடிக்கிட்டு கொள்ளக்கூட்ட தலைவர் மாதிரி வந்துட்டு போறவன் சொல்றேன் நம்மள களத்துல இல்லங்கிறா பாசி நீ எந்த எந்த களத்துல பாசி நீங்க நிக்கிறீங்க நாங்க களத்துல இல்ல பாசு ஆடியோ லாஞ்சில நிக்கிறோம் அவங்க நம்மளை கேள்வி கேட்கிறான் இப்படி ஒரு பொதுக்குழுவை தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி நடத்திட்டா நாம அந்த கட்சியில போய் சேர்ந்துடலாம் சிறுவைகுண்டத்தில் பாட்டி வேலுனாச்சியோட கூட்டம் அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே ஒரு முக்கியமான ஒரு ஆள் சொல்லிருக்காரு அந்த பகுதியில் கூட ஒரு அரசியல் கட்சியோட முக்கியமான ஆள் கட்சி கூட்டம் நடத்தல கலெக்டர் மீட்டிங் நடத்தி போயிருக்காங்க போல நடந்தது தாசில்தார்களை ஆரோக்கிய உட்கார வைத்து ஒரு மாவட்ட ஆட்சியர் மீட்டிங் நடத்துவது போல நாம் தமிழ் கட்சியின் தலைமை சீமான் மக்களை திரட்டி உட்கார வச்சு மீட்டிங் நடத்திருக்காரு இப்படி எதிர்க்கட்சிகள் ஆளும் கட்சிகள் நம்மளை பார்த்து அஞ்சு நடுங்கி நிக்கிறான் ஒரு மக்கள் அரங்கம் அந்த டிபேட்ல அதிமுக சார்பா அண்ணன் இன்பத்துறை வந்திருந்தாங்க இன்பதுரைன்னு சொல்லி சொன்னது நாங்க பிஜேபியை டேக்கிள் பண்ணிடுவோம் ஏன்னா இங்க கூட தான் இருக்கு பிரச்சனை இல்ல திமுகவ கூட நாங்க ஏறி அடிச்சிருவோம் தாவேகா கூட டேக்கிள் பண்ணிடுவோம் உங்களை தாங்க எப்படி டேக்கிள் பண்ணுனே தெரியல நீங்க என்ன பேச போறீங்கன்னு கொஞ்சம் முன்னாடியே சொல்லிருங்க என்ன என்ன திட்டமிடுவீங்க யார அடிப்பீங்க எங்களை அடிப்பீங்களா எங்களை அடிப்பீங்களா தீ நாங்க எல்லாரும் அடிப்போம் அதாவது தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள்ல சில கட்சி கத்தி வச்சு சண்டை போடுது சில கட்சி வாழ வச்சு சண்டை போடுது இப்ப வாள் சண்டை கத்தி சண்டை எப்படி போடலாம் ஒரு ஆள் தான் போட முடியும் ஆனா தமிழ்நாட்டு அரசியல் சிலம்பத்தை வச்சு ஆடுற ஒரே கட்சி அது நாம் தமிழ் கட்சி சீமான் மட்டும்தான் சிலம்பருக்கு கையில

இது அதிகாரத்தை அடையுமா இது இது வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகும் சீட்டா கன்வெர்ட் ஆகுமா இது ரூல் பண்ணுமா இப்படி கேள்வி கேட்கிறாங்க தமிழ்நாட்டு அரசியல கூட்டணி வைக்காம எந்த கட்சியும் வெல்ல முடியாதுப்பா அதிமுக போனா அப்படியே உங்க அண்ணன் ஒரு நாற்பது சீட்டை வாங்கி அதுல நாற்பதுல முப்பது எம்எல்ஏ அடிச்சு ஒரு துணை முதலமைச்சர் அடிச்சு அப்படியே சட்டசபைக்கு போய் உங்க குரலை மக்கள் நல்லது செஞ்சு முப்பத்தி நாலு தொகுதிக்கு அதிமுக அபகரிச்சு அப்படியே முதலமைச்சர் ஆயிரலாம் இந்த நீ உமி கொண்டு வா நான் அவள் கொண்டு வரேன் ஊதி ஊதி தும்புங்கிற கதையெல்லாம் நாங்க போய் கேள்விப்பட்டோம் எவனாவது ஆடி காத்துல அவுழுப்பான் வந்துட்டு போய் சொல்லு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிறதுக்கோ ஸ்டாலின முதலமைச்சர் ஆகிறதுக்கோ வேற யாரையும் முதலமைச்சராக நாங்க வரல

தனிச்சு postcss என்ன போன் சொல்லி சுயச்சன் நிக்கறப்பல சுயச்சன் என்ன அந்த குறிப்பிட்ட மாநகரத்துக்கு மட்டும் மேயரா தேர்ந்தெடுத்துறாங்க மேயரா தேர்ந்தெடுத்த உடனே அந்த நாட்டில ஒரு ஆண்டுக்கு ஒரு லட்சம் கொலைகள் நடக்குது நான் அந்த ஒரு லட்சம் கொலைகளையும் கட்டுப்படுத்துறேங்கறாரு கள்ள கொண்டு எறிகிறான் ஏன்னா அந்த நாட்டில கொலையாளிகள் தான் நாட்டை ஆளறாங்க நேரடியாக லாஜிக் போவான் லாட்ஜில் இருக்கக்கூடிய அந்த ரங்கி பாங்கல்லையா விடுதியில அவங்கள அடிச்சு விரட்டிட்டு அவங்ககிட்ட காசு பாஸ்போர்ட்டை பறிச்சு விட்டுருவான் அமெரிக்க தேசம் சொல்லுது இந்த நாட்டுக்கு நீ போக கூடாது தடை விதிக்குது உலக நாடுகள் நாட்டை பார்த்து பயப்படுது ஆனால் அது நாட்டில வளம் கொளிச்சு கிடக்கு தேயிலை கொளிச்சு கிடக்கு செல்வம் கொளிச்சு கிடக்கு ஆனா கொல்லையும் கொளிச்சு கிடக்குது கொலை கொளிச்சுக்குது கொலை ஆளிகளை நான் ஒழைப்பேன்றான் ஒரு பயம் நம்பல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நியூ தாட்ஸ் புதிய யோசனைகள் அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்குறான் கட்சியை உருவாக்கி நான் ஆட்சிக்கு வந்தால் கூலிப்படையை ஒழிப்பேன் என்று சொல்றான் அம்பத்தி மூணு விழுக்காடு வாக்குகளை எடுத்து ஆறு கோடியே தொண்ணூத்தி ஆறு லட்சம் வாக்குகள் இருக்கக்கூடிய அந்த நாட்டில் கிட்டத்தட்ட மூன்று கோடி வாக்குகளை பெற்று வெற்றி பெறான் வெற்றி பெற்ற உடனே அந்த நாட்டின் தலைநகர் இருந்து சரியா நூறு கிலோமீட்டர்ல உலகத்திலே பெரிய பெரிய ஜெயில கட்டுறான் பெரிய ஜெயில கட்டி எண்பதாயிரம் பேரை ஒரே நாள்ல கைது பண்றான் இப்படிங்க இங்க ஆத்து மல்ல கொள்ளடிக்கிறவன் கனிமூலத்தை கொள்ளடிக்கிறவன அது போல கூலிப்படைய போற கைது பண்றான் கைது பண்ணி அந்த ஜெயில போடுறான் அந்த சிறையில தொலை தொடர்பு கிடையாது மனு பார்க்க முடியாது எந்த விதமான அடிப்படை வசதியும் கிடையாது சிறையில போட்டுறான் நாடே கொந்தளிக்குது பத்திரிக்கையாளர் எழுதுறாங்க இவன் சர்வாதிகாரி இவன் பயங்கரவாதி இவன் கருத்து சொந்தத்துக்கு எதிரானவன் எழுதுறான் ஆமாடா

எல் சார்விடாவில் நைப் புக்கானே அதிகாரத்தை கைப்பற்றுவது சாத்தியம் என்றால் இந்த நிலத்தில் நம் அண்ணன் சீமானும் அதிகாரத்தை கைப்பற்றுவது சாத்தியம் சின்ன பையன் எட்டு புள்ளி ரெண்டுன்னு நினைக்காதீங்க கோழியாத்து தாவித்து கதை நமக்காகத்தான் பெரிய பூதம் கோலியாத்தை ஆத்தை தாவிது எப்படி உயர்த்தினாளோ இந்த திராவிட பூதங்களை நாம் இந்த காலத்திலே உயர்த்துவோம் வேலுநாச்சியார் மருதுவாண்டியர் நமக்கு சாட்சியா இருக்காங்க வெள்ளக்காரன் பெரிய துப்பாக்கி ஒரு நினைச்சிருந்தா நாட்டை மீட்டெடுத்திருப்பாளா அவள் அது நமக்காக படைக்கப்பட்டதா இப்படி சுபாஷ் சந்திரபோஸ் மிகப்பெரிய வெள்ளக்கார பட சுபாஷ் சந்திரபோஸ் படையில என்ன முப்பது கோடி முகமுடியால் பாரதி பாடியது போல முப்பது கோடி பேரும் இருந்தானா இல்லை வெறும் பத்தாயிரம் பேர் தான் வெறும் பத்தாயிரம் பேரை வச்சுக்கிட்டுதான் வெள்ளைக்காரனை ஓட ஓட விரட்டி அடிச்சார் சுபாஷ் சந்திரபோஸ் அதே போலத்தான் இந்த அரங்கில் இருக்கிற நாம் ஒவ்வொருத்தரும் நினைத்தால் எல்லாரும் அண்ணன் கலைஞர் சொன்னாங்க எல்லாரும் சொன்னாங்க முதலமைச்சர் அதுக்கு நமக்கு கேட்கறதுக்கு நமக்கு நல்லதா இருக்கு நம்ம அண்ணன் முதலமைச்சர் நமக்கு கேட்க நல்லா இருக்கு ஆகணும்னு நமக்கு ஆசை இருக்கு ஆனால் அதுக்கு நாம் ஒற்றுமையா உழைக்கணும் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்கள் குறித்து நிறைய பேர் பேசினாங்க இது கலந்தாய்வு கூட்டம் கிடையாது யாரை எப்படி இயக்க வேண்டும் என்று அண்ணன் சீமானுக்கு தெரியும் நிறைய பேர் நினைச்சுட்டு இருக்காங்க சீமானுக்கு சாட்டை வந்து சீமானுக்கு ரொம்ப நெருக்கம் தேவா சீமானுக்கு ரொம்ப நெருக்கம் பாக்கிராசர் ரொம்ப நெருக்கம் இமாயின் நெருக்கம் இவங்க எல்லாம் சேர்ந்துகிட்டு சீமான வத்தி வச்சு விட்டுறாங்க சீமான போட்டு விட்டு விட்டுறாங்க இவங்க காருக்குள்ள சொகுசா பயணிக்கிறாங்க அந்த காருக்குள்ள ஏறி பயணிச்சா தெரியும் உங்களுக்கு யாராவது தயவு செய்து ஒரு ரெண்டு நாள் டிராவல் பண்ணி பாருங்க யாராவது தேவை அந்த பாக்கிராசன் ஒருத்தர் அது பாடி மட்டும் அலைஞ்சிட்டு இருக்கு அவர்கள் செத்து ரொம்ப நாள் ஆச்சு அது பாடி தான் போயிட்டு இருக்கு ஹிமாயி நல்லடி கூட ஆயிட்டாப்ல நான் கொஞ்சம் உயிர் ஒட்டிக்கிட்டு இருக்கு எனக்கு பெர்ஃபெக்ஷன் டு த கோர் எப்ப இத பண்ணலையா அத பண்ணலையா இத பண்ணலையா நைட்லாம் பதினொன்றரை மணிக்கு மேல ஆன்லைன்ல நாள ஆஃப் பண்ணி வச்சிடறேன் பன்னெண்டு மணிக்கு அண்ணன் கூப்பிடாரு பயமா இருக்கு ஏய் அந்த வேட்பாளர் என்ன பாய்ச்சி வருவா வருவானா வர வரமாட்டானா அவரை யாராலையும் இயக்க முடியாது துரைமுருகனோ தேவாவோ பாக்கிராசனோ ஹிமாயினோ யாராலையும் அண்ணன் சீமானை இயக்க முடியாது அவரை இயக்கிற ஒரே ஒரு ஆள் அவர் திரைப்படத்தில் மட்டும் இயக்குனர் கிடையாது நம்ம தேசிய இனத்திற்கான இயக்குநர் என்பதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலில் நாம் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குச்சாவடி நான் எங்க அண்ணன் சொல்லுது எனக்கு திருச்சியை கொடுங்க இல்ல ஆலங்குடியை கொடுங்க சிறுவனத்தை கொடுங்க அது இல்ல நான் என் ஊர் வீராணத்தில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகள்ல என்னுடைய வெற்றி வாக்குச்சாவடியாக என் வாக்குச்சாவடியை மாத்துவேன் வீராணம் என் கோட்டை வீராணம் என் கோட்டை அதே போல எங்க அம்மா பிறந்த சிறுவைகுண்டம் தொகுதி எழுப்ப குளத்திற்குரிய ஆயிரத்தி இருநூறு வாக்குகள்ல அந்த ஆயிரத்தி இருநூறு வாக்குல ஒரு வாக்கு கூட எவனுக்கும் போகக்கூடாது என்பது என் இலக்கு அதுக்கு நான் என்னத்தே கொட்டுறேன் இங்க இருக்கக்கூடிய அண்ணன் ஹிமாயினோ யார் இருந்தாலும் சரி நம்ம சாவடியை நாம் வெற்றி வாக்குச்சாவடிய மாற்றி விட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி நம்மை போல மிகப்பெரிய சக்தி மிகப்பெரிய ஆற்றல் எவனும் கிடையாது இந்த அணில் அணில் சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்காக ஒரு கடையை போட்டிருக்கேன் போட்டு போட்டு உங்களுக்கு கொடுப்போம் நல்லா வேலை வேலை பாருங்க அதெல்லாம் கவலைப்பட உறுதி கொண்டு கொண்டு வெறி செய்வோம் எவ யாருக்கும் சின்ன சின்ன கிடையாதுங்க ஒரே சிக்கல் தான் திமுக இந்த தாவேக்கா இந்த அதிமுக ஒழிக்கணும் அது ஒண்ணுதான் நாம் நம்மளுக்கு ஒரே சிக்கல் அதை வெறி ஒண்ணு வேலை செய்வோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒவ்வொரு வாக்குச்சாவடி வெற்றியை அந்த சீமானுடைய கரங்களில் ஒப்படைப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர்